அந்த மாதிரியான நபர்கள் மூலமாக உங்களுக்கு உங்களது இல்லற வாழ்க்கையில புதிதாக நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிற நண்பர்களே. மார்க்கெட்ல, அதாவது பங்கு வர்த்தகம் சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த வாரம் நமது ராசிக்கு எப்படி இருக்கும்? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வாரம் நமது துலாம் ராசிக்கு, அதாவது பதினான்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபது ஜூலை வரையிலான தமிழ் மாதத்துல ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆடி நான்காம் தேதி வரையிலான வார ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நமது துலாம் ராசி அன்பர்களின் இந்த வார ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை விதமான கிரக அமைப்புகள் மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஜூலை மாதம் பதினாறாம் தேதி, அதாவது ஆனி மாதம் முப்பத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரிய பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக சூரிய பகவான் பதினேழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு, அதாவது திங்கட்கிழமை ஆடி ஒன்னாம் தேதி அன்னைக்கு மிதுனத்திலிருந்து சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா கடகத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. அதற்கு அடுத்த நாள், அடுத்த மாற்றங்களாக அடுத்த நாளே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆடி மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. கடைசி மாற்றமாக இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆடி மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுடன் அதன் பிறகு இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த விதமான நான்கு விதமான கிரக மாற்றங்கள் இந்த வாரத்துல இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றங்கள்ல மிக முக்கியமாக சந்திராஷ்டமம் நமது துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் இருக்குங்க. அதாவது வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியான தினங்கள்ல நீங்க தினசரி ராசி பலன்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரகசியங்களை நீங்க ஷேர் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் தயக்கம் கண்டிப்பாக தேவைங்க. உங்க குடும்ப ரகசியமாக இருக்கட்டும், அலுவலக ரகசியங்களாக இருக்கட்டும், யார்கிட்டயுமே இந்த வாரம் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது நண்பர்களே. உங்க வார்த்தைகள்ல ரொம்ப கனிவு இன்னைக்கு கண்டி கட்டாயமாக தேவையாக இருக்கிறது. அன்போடு பேசுங்க, பரிவோடு பேசுங்க. இந்த வாரம் மிகச்சிறப்பாக அமையும். சில பருவகால நோய்கள் உங்களுக்கு வந்து போகலாங்க. அதனால நீங்க வந்து பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைனாலும் தகுந்த மருத்துவ ஆலோசனைகள் இல்லாம நீங்களாகவே எந்த மாத்திரைகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. ஆரோக்கியத்துல அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. உங்களது காரியங்களை நீங்க துரிதமாக முடித்துக் கொள்ள முடியும். சந்திராஷ்டம தினத்தை தவிர நீங்க புதுசா நிறைய காரியங்களை மற்ற நாள்ல நீங்க செய்யலாம். ஸோ சந்திராஷ்டம தினத்துல மட்டும் நீங்க செய்ய வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் வீடு சார்ந்த செயல்பாடுகள் மூலமாக வீடு கட்டணும் அல்லது வீட்டை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆதாயம் தரக்கூடியதாக அமையும். உங்களுடைய எதிரிகள் எல்லாமே இப்பொழுது பலமிழந்து காணப்படுவாங்க. ஸோ எதிரிகளுடைய தொல்லை வந்து உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க.
செல்வம் சேர்க்கை ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செல்வ சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்க. செலவுகளை நீங்க உங்க கைக்குள்ளார நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால நிறைய பணத்தை இந்த வாரம் சேவிங் செய்ய முடியும் நண்பர்களே. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் அகலும். பல வழிகளில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வித்துட்டு புதுசா வாங்குவீங்க. அந்த மாதிரியான சொத்துல சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நெருங்கிய நண்பர்கள் மூலமாக சில சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. தேவையான ஆதரவுகள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே நிறைய காரியங்களை, சுபகாரியங்களை இந்த வாரம் நீங்கள் முயற்சித்து பார்க்கலாம். இந்த வாரத்துல வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல அதிகமான உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குங்க. வெளிநாடு தொடர்பான வணிகம் நீங்கள் செய்வதும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருவதாக இந்த வாரம் உங்களுக்கு அமைத்து தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வாடிக்கையாளர்களுடைய திருப்தி இன்னைக்கு வேற லெவல்ல கூடுங்க. அதனால உங்களுக்கும் நல்ல மன திருப்தி ஏற்படுங்க. நல்ல சர்வீஸ் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு உங்களுக்கே நல்ல ஒரு திருப்தி ஏற்படுங்க. ஸோ கஸ்டமருக்கும் திருப்தி, உங்களுக்கும் திருப்தி ஏற்படக்கூடிய வகையில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் கூட்டு தொழில் நல்ல தனலாபத்தை தருங்க. சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் கூட்டு தொழில் அமையும். கலைஞர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம் சம்பந்தமான விஷயங்கள்ல லாபகரமான சூழ்நிலை இந்த வாரம் நிறையவே இருக்குங்க. ஆனால் முதலீடு செய்யறதுல நமது தினசரி rasi palangal நீங்க ஃபாலோ பண்ணி முதலீடு பண்றது நல்லது நண்பர்களே. இந்த வாரம் பல வழியில உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குதுங்க. காரிய வெற்றிகள் துரிதமாக கிடைக்குங்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்களை உங்க பிசினஸ்க்காக இந்த வாரத்துல நீங்க முயற்சித்து பார்க்கலாம். அலுவலக பணியில இருக்கிறவங்க உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செலுத்த வேண்டிய ஒரு தேவைகள் இந்த வாரம் கண்டிப்பாக இருக்கிறது. உங்க பணிகளை ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு ஆர்கனைஸ்டா நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பாராட்டுகளை உங்களால் பெற முடியும். இந்த வாரம் ஒரு கண்ட்ரோலா நீங்க இருக்கணுங்க. உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய அலுவலக பணிகள் சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப பாதுகாப்பாக கண்ட்ரோல் கேர்ஃபுல்லாக நீங்கள் வைத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. யாரை நம்பி எந்த டாக்குமெண்ட்டையும் நீங்கள் கொடுக்காதீங்க. பின்னாடி அதை நீங்கள் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால மன கஷ்டங்கள் ஏற்படலாம். ஸோ அலுவலக பணியில நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னா உங்களது ஆவணங்களை பத்திரமாக பாதுகாத்திட வேண்டும். உங்களுடைய செயல்திறன் கூடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. நீங்கள் உங்களது காரியங்களை ஒரு திறம்பட ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒழுங்குபடுத்தி இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வரிசை முறைப்படுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க காரியங்களை சிறப்பாக இந்த வாரம் முடிக்க முடியுங்க. ஏன்னா இந்த வாரத்துல அலுவலக பணியில உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கொஞ்சம் குறைவாகவே காணப்படுதுங்க. எனவே உங்களது காரியங்களை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிக்கங்க. நண்பர்களே, மறக்காம நமது Thulam today rasi palan சேனலோட இணைந்திருங்கள். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் நீங்கள் சலுகைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாங்க. நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது விருப்பப்படி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. உங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக சனிக்கிழமைக்கு பிறகு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
ஏற்கனவே வந்து ஜாப் வந்து ரிசைன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் ரீஜாயின் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புகளும் இந்த வாரம் உருவாகும். ஓய்விற்கு பிறகு கூட சில பேர்த்துக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறம் கூட புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மறுக்கப்பட்ட சலுகைகளும் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கலைஞர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். புதிதாக நிறைய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரத்துல கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை மட்டும், அரசு தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் நண்பர்களே. இளம் விருந்தினர்கள் சில பேர் வந்து வருகை தருவாங்க உங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி சில யங் கப்புள் வந்து கெஸ்டாக வரும்போது உங்களுக்கும் ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் ஏற்படுங்க. உங்களுக்கும் உங்களது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு யோகத்தை நீங்கள் பெற முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் வந்து புதிதாக வரக்கூடிய இளம் விருந்தினர்கள் காரணமாக உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. குடும்பத்துல சீரான ஒரு நல்ல வாழ்க்கை இந்த வாரம் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இப்பொழுது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்காதுங்க. ஆனால் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நிலைமை சரியாகிடும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உங்க கண்ட்ரோல்ல வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பேச்சுக்களை ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க உறவுகள் யார்கிட்டையும் வந்து கனிவாக நீங்க பேசணும், கடுஞ்சொற்களோட பேசக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வாரம் மிகச்சிறப்பான ஒரு வாரமாக அமையும். உங்களது கூட பிறந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்குங்க. குறிப்பாக இளைய சகோதரர்களிடம் உங்களுக்கு அதிகமான ஒற்றுமை உண்டு. குடும்பத்தோடு சேர்ந்து சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. பாகப்பிரிவினை ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதை இந்த வாரம் நீங்க தாராளமாக செய்யலாம். வீட்டில் நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்கள் ஆரோக்கியத்துல கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. ஆரோக்கியம் நல்ல முறையில் முன்னேற்றம் பெறும். நெருங்கிய நபர்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்குங்க. சொந்த பந்தங்களுடைய நெருக்கமான சில நபர்களுடைய ஆதரவு மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. நீங்க வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடுஞ்சொற்களை கூறக்கூடாது. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் காதல் வாழ்க்கை அமைதி மிக்கதாக மகிழ்ச்சியாகவே அமையுங்க. சில ஸ்பெஷலான நபரை நீங்க மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு. அதன் மூலமாக சில பேருக்கு புதிதாக காதல் அரும்பக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். ஏற்கனவே காதல் பிணைப்பில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் மற்றும் மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். புதிய காதல் பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக, உற்சாகமான ஒரு வாரமாக காதல் வாழ்க்கை இந்த வாரம் அமையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளவுதான் படிக்கிறாங்க, நான் நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் என் ஞாபகத்திலேயே நிற்க மாட்டேங்குது, நான் படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துல நிற்க மாட்டேங்குது அப்படின்னு மாணவர்கள் புலங்க புலம்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மனசுல வந்து கூடுதல் அழுத்தம் இந்த வாரம் இருக்கலாம். அந்த ப்ரெஷரை வந்து மனசுல ஏற்றிக்கும் பொழுது நிறைய பாடங்கள் படிக்கணும்னு இதை படிச்சுட்டு அதை படிக்கணும், அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு மலைப்பை ஒரு பிரமிப்பை நீங்களாகவே மனசுல வந்து ஏற்றிக்கிட்டு ஒரு ப்ரெஷரை உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகத்துல இருக்காதுங்க.
ஸோ உங்கள் ப்ரெஷரை நீங்கள் கம்மி பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். படிக்கலாம், இந்த சப்ஜெக்ட்ல இவ்வளோ படித்தா போதுமானது அப்படின்னு நீங்களே வந்து ஒரு வரைமுறை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக படித்தாலும் அது நல்ல ஞாபகத்தில் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ரெஷர் இல்லாத சூழ்நிலையில மாணவர்களை உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக தேர்வில் சிறப்பாக செயல்படுவதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்க முடியும் நண்பர்களே. மாணவர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரங்கள் என்ன இருக்குது இந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே விநாயகர் வழிபாடு செய்வது காரிய தடைகளை நீங்கள் கண்டிப்பாக அகற்றிக்கொள்ள உறுதுணையாக அமைத்து தரும். இது தவிர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அங்காரகனுக்கு நீங்கள் அரளிப்பூ மாலை சூட்டி வழிபடலாம். நெய் தீபமிட்டு அரளிப்பூ மாலை சூட்டி வழிபட்டு வாருங்கள். மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவரும் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனல்ல நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்க கருத்துக்களை மறக்காம நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். மீண்டும் அடுத்த வார rasi palangal நமது துலாம் ராசிக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி rasi palangal வீடியோலையும் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends. Have a wonderful week this week.